உங்க பரியாசத்தை அனுமதிக்க மாட்டாரதவர் அவரை பரியாசம் பண்ண அனுமதிப்பாரா? ஆனா பரியாசம் பண்ணும். என்னோட உணர்ச்சிகளை என்னை பரியாசம் பண்ணுது. என்னுடைய உணர்ச்சி என்னை, ஆங்கில சொல்லுவாங்க my sensitivity, என்னுடைய உணர்வுகளை என்னை பரியாசம் பண்ணுது. ஆனால் அது உண்மை அல்ல. தேவன் தம்மை பரியாசம், கவனிங்க, உங்களையும் பரியாசத்துக்கு அனுமதிக்க மாட்டார், அவரையும் பரியாசம் அனுமதிக்க மாட்டார். இன்னொன்று சொல்ல விரும்புகிறேன். அது ஒரு வசனம் போட்ட பார்த்தீங்களா? தீவினை தொடரும், தீவினை தொடரும். தமிழ் எழுதியிருக்கிறேன். இந்த தீமையின் ஆளுகையிலிருந்து மனிதனால் தப்பிக்கவே முடியாது. தொடரும், தமிழ் எழுதியிருக்கிறேன். தீவினையின் ஆளுகையிலிருந்து எந்த மனிதன் தப்பிக்க முடியாது. எந்த சூழ்நிலையிலும், எந்த இடத்திலும், எந்த காலத்திலும், கவனிங்க, அவர் ராஜாவா இருக்கிறார். எல்லாம் படிக்கிறீங்களா? சொல்லுங்க. எந்த சூழ்நிலையிலும், எந்த இடத்திலும், எந்த காலத்திலும் அவர் ராஜாவா தான் இருக்கிறார். கவனிங்க, என் சூழ்நிலைகள் மாறுகிறது, அவருடைய ராஜரீகம் மாறாது. புரியல? இல்ல? என் சூழ்நிலைகள் மாறுகிறது, ஆனால் அவர் அவருடைய வல்லமை மாறாது. என் இடங்கள் மாறும், ஆனால் வல்லமை மாறாது. என் காலங்கள் மாறும், ஆனால் அவருடைய வல்லமை மாறாது. எல்லாரும் சொல்லுவீங்களா? எந்த சூழ்நிலையிலும், எந்த இடத்திலும், எந்த காலத்திலும் அவர் ராஜாவாக தான் இருக்கிறார். கவனிங்க, என் சூழ்நிலைகள் மாறுகிறது. முது அதாவது வயசு, முதிர்வு, காலங்கள், ஆரோக்கியம்லாம் மாறி மாறிக்கினே இருக்குது. புரியுதா உங்களுக்கு? நான் இன்னைக்கு அது கூட படித்தேன் அது கூட படித்தேன். ஆபிரகாமை பார்த்து, நீ வலது வடக்கேயும் மேற்கேயும் கிழக்கேயும் சுற்றி நட. அதுக்கு என்ன வேணும்? முதல்ல ஆரோக்கியம் வேணுமே, நல்ல கால் வேணுமே. அப்ப சொல்றாரு, அதையும் தருவேன், இதையும் தருவேன். வலது மேற்கேயும் கிழக்கேயும் தெற்கேயும் வடக்கேயும். என்ன புரியுதா? நமக்கு ஒரு தெரு நடந்தாலே மூச்சு வாங்குது. என்னம்மா, ஒரு மாடி ஏறினாலே மூச்சு வாங்குது. அவர் சொல்றாரு, வடக்கேயும் தெற்கேயும் கிழக்கேயும் மேற்கேயும். அப்படின்னா நீ நடன் சொல்றவர் நடக்க பலனையும் தருகிறார். இது மாதிரி இல்லைங்க. மலை, பள்ளத்தாக்கு, ஆறு, சமுத்திரம் இதெல்லாம் போகணுமே. அப்ப பலன் தர.